முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 3 முதல் முக்கியமாக 4 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான வெற்றிகள், பணமழையும் குவிய இருக்கிறது. வெற்றிக்கான கதவு திறக்கப் போகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதாவது பிப்ரவரி மாதத்தில் ஏற்படும் கிரக மாற்றங்கள் தான் மிகப்பெரிய அளவில் நல்ல பலன்களை எல்லாம் அளிக்கப் போகிறது. அப்படி இருக்கும் பொழுது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி, அடுத்தடுத்து அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்ற அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 3 முதல் அந்த மாதம் முழுவதுமே சிறப்பான மாதமாக இருக்க போகிறது. நடக்க போகும் அனைத்துமே நன்மையில் மட்டுமே மிதுனராசி அன்பர்களுக்கு முடிய இருக்கிறது. மிதுனராசி அன்பர்களே, உங்களுடைய பழைய நண்பர்களை நீங்கள் இப்பொழுது சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் உங்களுடைய முன்னாள் காதலி காதலர்களை உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் நுழையலாம். கடந்த காலத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளும் தற்பொழுது உங்களுக்கு இப்பொழுது அற்புதமான நல்ல பலன்களையும் அது மூலியமாக வெகுமதிகளையும் தர இருக்கிறது. திருமண வயதில் இருப்பவர்கள் இந்த மாதம் ஒரு பழைய நண்பர்களிடம் இருந்து நீங்கள் எதிர்பாராத திருமண வரனை சந்திக்க இருக்கிறீர்கள். நீண்ட நாட்களாகவே திருமணம் வரன் தேடிக்கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல வரன் தேடி வர இருக்கிறது. கடந்த கால உறவுகளை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள வாய்ப்பு கிடைப்பதால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். அப்படி ஒரு சூழ்நிலை தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு உருவாகி இருக்கிறது. அதாவது பிப்ரவரி 3 தொடங்கிவிட்டால் போதும், மிதுனராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் காத்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக பண ரீதியாக பார்க்கும் பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு கை நிறைய பணம் அதிர்ஷ்டமாக வந்து குவிய இருக்கிறது. எந்த வழியிலிருந்து எப்படி வருகிறது என்றே தெரியாது, ஆனால் வர இருக்கிறது. இதனால் மிதுனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் முழுவதும் மகிழ்ச்சியான மாதமாக இருக்க போகிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 3 தொடங்கியதிலிருந்து உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன் அனைத்தையும் நீங்கள் அறுவடை செய்ய தயாராக இருந்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய உழைப்பை போட்டு இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. வாழ்க்கையில் ஒரு புதிய கட்டத்திற்குள் சிம்மராசி அன்பர்கள் தற்பொழுது நுழைய தயாராக இருக்கிறீர்கள். முக்கியமாக பிப்ரவரி மாதம் முழுவதுமே நீங்கள் நீண்ட காலமாக காத்திருந்த விரும்பிய வேலை வாய்ப்பு தற்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களை, உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருப்தி, வெற்றி, மகிழ்ச்சி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. இது மட்டுமல்ல, உங்களுக்கு ஏற்ற துணையை நீங்களே கண்டுபிடிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மாதம் முழுவதும் மேம்பட்டு காணப்படும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு தேவையில்லாத பிரச்சனை உங்கள் பக்கத்தில் கூட நெருங்கவே முடியாது. முக்கியமாக சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பலவிதமான நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏற்ற துணையை நீங்களே இந்த மாதத்தில் தேடிக்கொள்வீர்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களை, பிப்ரவரி 3 முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒரு தொடக்கம் ஆரம்பிக்க போகிறது. அதற்கு நீங்கள் முழுமையாக தயாராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த புதிய மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். அந்த புதிய மாற்றமானது உங்களுக்கு நல்ல வழியில் செல்ல இருக்கிறது. அந்த வழியில் நீங்கள் சென்றால் பல வெற்றிகளை நீங்கள் கைப்பற்றுவீர்கள். அப்படி ஒரு நன்மையும் தற்பொழுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்க முயற்சியை செய்து கொண்டே வருகிறீர்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. உங்களை மன ரீதியாக பலவீனமாக்கும் ஒரு உறவு இப்பொழுது உங்களுக்கு வர இருக்கிறார்கள். இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நிம்மதியை ஏற்படுத்தும். தேவையில்லாத விஷயத்துக்கு ரொம்ப பயந்துக்கிட்டு எந்த ஒரு செயலையும் செய்யாம இருப்பீங்க. தற்பொழுது உங்களுக்கு துணையாக ஒருத்தங்க வருவாங்க. அவங்க மூலியமாக நீங்க நல்ல தைரியமாக எந்த ஒரு செயலையும் செய்ய ஆரம்பிப்பீங்க. அப்படி ஒரு நபர் தற்பொழுது விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வர இருக்காங்க. அது ஆணாக இருக்குமோ பெண்ணாக இருக்குமோ தெரியாது. அப்படி ஒரு நபர் தற்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வர இருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் ஏதாவது வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வந்துவிட்டது. உடல்நிலையில் இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க போகிறது. அதனால் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி அன்பர்களை நீங்கள் எந்த ஒரு கவலையும் கொள்ள வேண்டாம்.
உடல்நிலை இனிமேல் சீராக இருக்க போகிறது. அதாவது பிப்ரவரி 3 தொடங்கியதிலிருந்து உங்களுக்கு ஒவ்வொரு நன்மையாக காத்து கொண்டு இருக்கிறது. அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக நான்காவது ராசியாக மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 3 முதல் உங்களுடைய கனவு வேலைகள் அனைத்தும் தற்பொழுது இப்பொழுது நனவாக இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரு வேலை வேண்டும், இந்த வேலை வேண்டும் என்று பலவிதமான கனவுகளை நீங்கள் கண்டு கொண்டு இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த கனவு நனவாகும் நேரம் வந்துவிட்டது. அப்படி இல்லை என்றால் ஒரு பதவியில் இருக்கிறீர்கள் என்றால் பதவி உயர்வு வேண்டும் என நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டு இருப்பீர்கள். அந்த பதவி உயர்வும் கிடைக்கப் போகிறது மகர ராசி அன்பர்களுக்கு. அதையும் தவிர்த்து சம்பள உயர்வு வேண்டும் என்று பல நாட்களாக காத்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது சம்பள உயர்வு கிடைக்கப் போகிறது. வியாபாரத்தில் இருப்பவர்கள் ஒரு புதிய முயற்சியை தற்பொழுது தொடங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மகர ராசிக்காரர்களுக்கு லாபத்தையும் கொடுக்க போகிறது. எதிர்பாராத சூழ்நிலைகளில் நீங்கள் ஒருவரை சந்திக்க நேரிடும். அப்படி சந்திக்கும் அந்த நபர் மீது உங்களுக்கு காதலானது மலர்ந்து விடும். அப்படி மலரும் பொழுது மகிழ்ச்சியான ஒரு நிலைக்கு நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ஆத்ம துணையை சந்திக்க வழிவகுக்கும். அதாவது நீண்ட நாட்களாகவே பல இடத்தில் பெண் தேடி அலைந்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது உங்கள் மனதிற்கு பிடித்த பெண், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவு, காதல் உறவு உங்களை தேடி வர இருக்கிறது. உங்கள் அதாவது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கவனம் செலுத்த வேண்டும். உடல்நிலையில் ஏதாவது சின்ன சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அதை மட்டும் கவனித்து கொண்டால் போதும். தேவையில்லாத பெரிய பிரச்சனைகள் எதுவுமே உங்கள் உடலை அண்டாது. அப்படி ஒரு நன்மையும் தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் அதாவது நடக்க இருக்கும் அதாவது பிப்ரவரி மாதத்தில் முக்கியமாக 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் எல்லாமே வெற்றியை நோக்கி மட்டும் இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.